கஸ்டம்ஸ் ஆஃபீஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பாரிஸ்ல இருக்கு இல்லையா அது. ஸோ அங்கே போயிட்டு ரப்பர் ஸ்டாம்ப் தெரியுமா உங்களுக்கு? ரப்பர் ஸ்டாம்ப், பைண்டிங் இதெல்லாம் வந்து ஆர்டர் எடுத்து அங்கே போய் ஆஃபீஸில் போயிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸர்ஸ் கிட்டயா போயிட்டு, சார் இந்த மாதிரி எனக்கு ஆர்டர் கொடுங்க. நிறைய அப்போவே அந்த அவங்களோட ஃபீல்ட்லையும் நிறைய காம்படிஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ நிறைய பேர் மாதிரி 5 பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு அவங்க காப்பாற்றணும் சார், நான் தான் பார்த்துக்கிறேன், அதனால எனக்கு கொஞ்சம் ஆர்டர் கொடுங்கன்னா அவங்க இது நாளைக்கு வாமா, நாளைக்கு வாமா இப்படி தட்டி கழிப்பாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னாக்கா, நானும் என் தம்பியும் கூட போய் பார்த்துருக்கோம். நாங்கள் அப்போ இந்த குழந்தையில ஸ்கூல்லாம் ரொம்ப படிக்கல, ஓகேங்களா. ஸோ எங்கள் பாட்டியோட ட்ராவல் பண்ணி அவங்க வந்து நான் பாப்பா அப்போ தெரியல எனக்கு. இப்போ அதை நினைச்சு பார்க்கும்போது என்னடா இது இப்படி போயெல்லாம் கெஞ்சிலாம் அவங்க வந்து ஆர்டர்லாம் வாங்கி அதை வந்து அது வழியா அது கிடைச்ச காசுல நம்மளுக்கு வந்து நம்மளை ஆளாக்கி இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. அவங்க வந்து என்ன கிடைக்குதோ காசு அதுல வந்து எங்களுக்கு வீட்டுக்கு வேண்டியதும் வாங்கிப்பாங்க, ப்ளஸ் எங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. எங்களை ஒரு குறையும் இல்லாம ரொம்ப அழகா வளர்த்தாங்க. எங்க பாட்டி நாங்க நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைச்சாங்க, எதிர்பார்த்தாங்க. கண்டிப்பா அது அவங்க மனசுல பெரிய ஆழமான ஒரு எதிர்பார்ப்பு. அப்போ நாங்க நல்ல நிலைமைக்கு வந்தோம், நல்ல சிங்கப்பூர் போனோம், மலேசியா போனோம் எல்லாம். ஆனா கடைசியில சம்பாதிக்கும் போது பாட்டி வச்சு பார்த்துக்க முடியல. உண்மையில அது நல்லா சம்பாதிச்சுட்டோம்மா, ஆனா அம்மா தான் சொல்லும், பாட்டி சொல்ல மாட்டோம். நல்லா சம்பாதிச்சுட்டோம்மா, எங்க கூட நீ இல்லையேன்ற ஒரு வருத்தம். ஒரு 70+ இருக்கும் அப்பவே. அந்த வயசுல போயிட்டு வெளியே போயிட்டு அவங்க பஸ் ஏறி ஒவ்வொரு ஒரு ஏரியாவா பஸ் ஏறி போயிட்டு வந்து இந்த மாதிரி சம்பாதிச்சு எங்களை வந்து காப்பாத்துனாங்க. அப்போ எங்களுக்கு ஒரு 4 காசு கையில நிக்கிது, நாங்க சம்பாதிச்சிருக்கோம் அம்மா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கொண்டு போய் அவங்கள பாருங்கன்ற ஒரு ஹாப்பினஸ் அவங்களோட பகிர்ந்துக்க முடியல, ஒரு சந்தோஷத்தை. ஏன்னா அவங்கள அப்ப படுத்து படுக்கை ஆயிட்டாங்க. எங்க அம்மா கேன்சர், பிரஸ்ட் கேன்சர்ல தான் இறந்துட்டாங்க. அப்போ அது இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்களும் நிறைய வலியெல்லாம் அனுபவிச்சாங்க. நானும் கூட பார்த்துருக்கேன். ஸோ அவங்களும் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரகிளிங்க்கு இடையில தான் எங்களை ஆளாக்கி கொண்டு வந்தாங்க அவங்க, எங்க பாட்டிக்கு அடுத்தது. ஸோ அவங்களே வந்து நான் நல்லா சம்பாதிச்சிருக்கோம்னு அவங்கள வச்சு பார்த்துக்கலாம்னு நினைக்கும் போது அவங்களும் சீக்கிரமா இறந்துட்டாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்மளோட சிங்கர் லக்ஷ்மி ஜெய் அவர்கள் தான் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ வந்து நீங்க ஃபீல்டில் வரீங்க, என்னதான் இருந்தாலும் நமக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமா இருக்கும். ஸோ சப்போர்ட் சிஸ்டம்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர விஷயம் அம்மா. அம்மா அப்படின்னது உங்களுக்கு ஞாபகம் வர ஒரு விஷயம் என்னவா இருக்கும்?
அம்மா ஞாபகம் வர ஒரே விஷயம் என் பொண்ணு தான். ஏன்னா நானும் அம்மா தானே. நம்மளும் அம்மாவாயிட்டோம் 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 அப்படின்னு அப்படிதான் இருக்கு. ஸோ முதல்ல அம்மான்னு ஒரு வார்த்தை எடுத்தோம்னாக்கா என்னோட பாட்டி தான். என் கூட பிறந்தது 4 பேர். அதுல ஒரு அக்கா தவறிட்டாங்க, மீதி 3 பேர் இருக்காங்க. எனக்கு மூத்த ஒரு அண்ணன், அதுக்கு அடுத்து ஒரு அக்கா, எனக்கு அடுத்தது ஒரு தம்பி. ஸோ நடுவில் இருக்கிற அக்கா தான் தவறிட்டாங்க. நாங்கள் எங்கள் 5 பேரையும் வளர்த்து ஆளாக்கி எங்களை நல்லபடியாக கொண்டு வந்தது என் பாட்டி தான். அவங்க ஒரு என்ன சொல்றது, அவங்க பெரிய அயன் லேடி தான் சொல்லணும் எங்க பாட்டி. ஏன்னா 3 பொம்பளை பிள்ளைங்க, 2 பையன், ப்ளஸ் எங்க அம்மா, இவங்களெல்லாம் ஒரு தன்னோட கூடவே வச்சு அவங்க அழகா டிராவல் பண்ணி கொண்டு வந்தாங்கன்னும் போது ரொம்ப பெருமையான விஷயம். எங்களால அதை ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எங்க பாட்டி நாங்க நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைச்சாங்க, எதிர்பார்த்தாங்க. கண்டிப்பா அது அவங்க மனசுல பெரிய ஆழமான ஒரு எதிர்பார்ப்பு. அப்போ நாங்க நல்ல நிலைமைக்கு வந்தோம், நல்ல சிங்கப்பூர் போனோம், மலேசியா போனோம் எல்லாம். ஆனா கடைசியில சம்பாதிக்கும் போது பாட்டி வச்சு பார்த்துக்க முடியல. உண்மையில அது நல்லா சம்பாதிச்சுட்டோம்மா, ஆனா அம்மா தான் சொல்லும், பாட்டி சொல்ல மாட்டோம். நல்லா சம்பாதிச்சுட்டோம்மா, எங்க கூட நீ இல்லையேன்ற ஒரு வருத்தம்.
உங்களை எங்க இருந்தாலும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நீங்க எவ்வளோ
கண்டிப்பா அவங்களோட ஆசீர்வாதம் இருக்கும். இந்த விஷயத்துல நான் ரொம்ப எமோஷ்னலான டைப். அதாவது பாசம் இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் எனக்கு ரொம்ப இருக்கு. சில சின்ன சின்ன விஷயம் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். அப்போ அதுக்கு அடுத்தது வந்து எங்க அம்மா. எங்க அம்மா வந்து அவங்களும் எங்களை நல்லபடியா பார்த்துக்கிட்டாங்க. அவங்கள வந்து இதே மாதிரிதான் அவங்க வந்து ஒரு ஆக்சுவலா நான் ஏன் என் பாட்டியை வந்து இவ்வளவு உயர்வா பேசுறேன் அப்படின்னு சொன்னா, எங்க 5 பேரையும் சரி எங்க அம்மாவையும் சரி, குழந்தையில இருந்தே அவங்க ஒருத்தரே பயங்கர ஒரு அயன் லேடி மாதிரி அவங்க சொல்லணும். அயன் லேடி தான் அவங்க, மாதிரிலாம் இல்லை. அவங்க நிறைய இடத்துல டிராமா பண்ணி அதெல்லாம் சம்பாதிச்சு அப்புறம் வந்து கஸ்டம்ஸ் ஆஃபீஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பாரிஸ்ல இருக்கு இல்லையா அது.
ஆ.
ஸோ அங்கே போயிட்டு ரப்பர் ஸ்டாம்ப் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
ரப்பர் ஸ்டாம்ப், பைண்டிங் இதெல்லாம் வந்து ஆர்டர் எடுத்து அங்கே போய் ஆஃபீஸில் போயிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸர்ஸ் கிட்டேயா போயிட்டு, சார் இந்த மாதிரி எனக்கு ஆர்டர் கொடுங்க.
ம்.
நிறைய அப்போவே அந்த அவங்களோட ஃபீல்ட்லேயும் நிறைய காம்படிஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ நிறைய பேர் அப்போது அவங்க வந்து இந்த மாதிரி 5 பிள்ளைங்க இருக்காங்க, எனக்கு அவங்க காப்பாற்றணும் சார், நான் தான் பார்த்துக்கிறேன், அதனால எனக்கு கொஞ்சம் ஆர்டர் கொடுங்கன்னா அவங்க வந்து நாளைக்கு வாமா, நாளைக்கு வாமா இப்படி தட்டி கழிப்பாங்க. ஏன் அப்படி சொல்றேனாக்கா, நானும் என் தம்பியும் கூட போய் பார்த்துருக்கோம். நாங்கள் அப்போ குழந்தையில ஸ்கூல்லாம் ரொம்ப படிக்கல, ஓகேங்களா. ஸோ எங்கள் பாட்டியோட ட்ராவல் பண்ணி அவங்க வந்து, நான் பாப்பா அப்போ தெரியல எனக்கு, இப்போ அதை நினச்சி பார்க்கும்போது என்னடா இது இப்படி போயெல்லாம் கெஞ்சிலாம் அவங்க வந்து ஆர்டர்லாம் வாங்கி அதை வந்து அது வழியா அது கிடைச்ச காசுல நம்மளுக்கு வந்து நம்மளை ஆளாக்கி இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. எத்தனை ஃபேமிலியில அந்த மாதிரி இருக்கும் சொல்லுங்க. ஒரு பாட்டி வந்து அவங்களோட தலையீடுல, உங்களுக்கு புரியுதா, ஒரு குடும்பத்துல ஒரு பாட்டி ஒருத்தவங்க வந்து அந்த 5 பேரை டிராவல் பண்ணி அவங்க வாழ வச்சு கொண்டு வர்றதுன்னா பெரிய விஷயம் இல்லையா? அதுல ரொம்ப பெருமையா இருக்கும் எங்களுக்கு. சரி, அப்போ அவங்க வந்து என்ன கிடைக்குதோ காசு அதுல வந்து எங்களுக்கு வீட்டுக்கு வேண்டியதும் வாங்கிப்பாங்க, ப்ளஸ் எங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. எங்களை ஒரு குறையும் இல்லாம ரொம்ப அழகா வளர்த்தாங்க. அப்போ உள்ள காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள காஸ்ட் ஆஃப் லிவிங் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்லையா? அப்போ வந்து ஒரு கோல்டே எடுத்தீங்கன்னாக்கா ஒரு கிராம் எனக்கு தெரிஞ்சு கிராமே வந்து 400 ரூபான்னு நினைக்கிறேன் கிராமே. ஸோ ஒரு சவரன் எனக்கு நினைவு தெரிஞ்சு. ஸோ அந்த மாதிரி காலத்துல இருக்கும்போதே அவங்க 5 பேரை காப்பாத்தி கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் எங்க அம்மா அப்படின்னு நினைக்கும் போது யோசிச்சா நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நம்ம ஃபேமிலிக்காக நம்ம என்ன உழைக்கிறோன்ற மாதிரி தான் இருக்கு. அத்தனை அந்த வயசுல அவங்க அந்த அப்ப அவங்க வயசு என்னன்னா ஒரு 70+ இருக்கும் அப்பவே. அந்த வயசுல போயிட்டு வெளியே போயிட்டு அவங்க பஸ் ஏறி ஒவ்வொரு ஒரு ஏரியாவா பஸ் ஏறி போயிட்டு வந்து இந்த மாதிரி சம்பாதிச்சு எங்களை வந்து காப்பாத்துனாங்க. அப்போ எங்களுக்கு ஒரு 4 காசு கையில நிக்கிது, நாங்க சம்பாதிச்சிருக்கோம் அம்மா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கொண்டு போய் அவங்கள பாருங்கன்ற ஒரு ஹாப்பினஸ் அவங்களோட பகிர்ந்துக்க முடியல, ஒரு சந்தோஷத்தை. ஏன்னா அவங்கள அப்ப படுக்கை ஆயிட்டாங்க, அவங்களால ஒண்ணும் முடியல. அப்ப படுக்கை ஆயிட்ட போது அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. இப்போ வயது ரொம்ப ஏஜ் ஆயிட்ட பிறகு அவங்க ஒரு கை குழந்தை தானே இல்லையா, கை குழந்தைக்கு என்ன தெரியும், அந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ அது லைஃப்ல பெரிய இழப்பு எங்களுக்கு. அதுக்கு அடுத்தது எங்க அம்மா கேன்சர், பிரஸ்ட் கேன்சர்ல தான் இறந்துட்டாங்க.
அப்போ அது இறக்கிறதுக்கு முன்னாடி அவங்களும் நிறைய வலியெல்லாம் அனுபவிச்சாங்க. நானும் கூட பார்த்துருக்கேன். ஸோ அவங்களும் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரகிளிங்க்கு இடையில தான் எங்களை ஆளாக்கி கொண்டு வந்தாங்க அவங்க, எங்க பாட்டிக்கு அடுத்தது. ஸோ அவங்களே வந்து நான் நல்லா சம்பாதிச்சிருக்கோன்னு அவங்கள வச்சு பார்த்துக்கலாம்னு நினைக்கும் போது அவங்களும் சீக்கிரமா இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான், என் வீட்டுக்காரர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் என்னோட சப்போர்ட். அவரோட லவ் அண்ட் அஃபெக்ஷன்லாம் சில நேரத்தில் நான் மிஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா கல்யாணம் ஆன புதுசுல, கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒன்றா அப்ராட் போகிறது வர்றது அதெல்லாம் ரெகுலராக இருந்துச்சு. அப்போ ஒன்றும் தெரியல, பெரிய ஃபீலாக தெரியல. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து இவர் தனியாக போக ஆரம்பிச்சிட்டாரு அப்ராட. ஷோஸ்க்காக தான், ப்ரோக்ராம்க்காக தான் அப்ராட் போக ஆரம்பிச்சாரு, சிங்கப்பூர், மலேசியான்னு. அந்த 6 மாசம் பிரிவு வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ஏன் இப்படி இருக்கு நம்ம லைஃப் அப்படின்ட்டு. ஏன்னா யாராவது ஒருத்தர் ஃபேமிலியில இருக்கணும்ல. ஏன்னா எனக்கு மாமனார், மாமியார், நாத்தனாருங்கன்னு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி. ஸோ அவங்களோட இருக்கும்போது 2 பேருமே போனா சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் போக ஆரம்பிச்சாரு. அப்போ சில பல விஷயங்கள்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் அவர்கிட்ட. அதுக்கப்புறம் நீ ஊருக்கே போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு சொல்லி அவரை அடம் பிடிக்க வச்சு, அடம் பிடிச்சி அவரை இருக்க வச்சு, இப்போ எனக்கு நான் இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன் அப்படின்னும் போது சினிமா ஃபீல்டில் அவர் என்னோட பெரிய சப்போர்ட்டு, என்னோட பெரிய பலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் என்னோட லைஃப். என்னடா இது, நான் பெரிய இப்பதான் சொன்னாங்க நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன், நான் ரொம்ப ஜோவியல். என்னோட ஃப்ளாஷ்பேக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. பட் ஆன் ஸ்டேஜ் எனக்கு பெருமையான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் அது எதையுமே காட்டிக்கணும். நானும் சரி, என் வீட்டுக்காரும் சரி.
கலைஞர்களோட இதுவே தானே.
ஆமா, ஏன்னா எவ்வளவுதான் 1000 கஷ்டங்கள் இருந்தாலும், இப்போ நம்ம உதாரணத்துக்கு சார்லி சாப்ளின் அவர்களை எடுத்துக்கலாம். அவருக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, அவர் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் மீறி வந்து ஒரு இந்த எல்லாரும் பேசப்படுற அளவுக்கு வந்திருக்காருன்னா அவருக்கும் 1000 கஷ்டங்கள் இருக்கு. ஆனா ஸ்டேஜ் அந்த பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் வெளி காட்டினதே கிடையாது. அதுதான் சார்லி சாப்ளின். அந்த வகையில எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம்னா, நானும் எங்க வீட்டுக்காரரும் சரி எல்லாருமே கேட்பாங்க ஸ்டேஜில் வந்து மியூசிஷியன்ஸே கேட்பாங்க. ஓ, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவர் வந்து என்ன பண்ணுவார், எப்பவுமே ஸ்டேஜ் ஏறினோடனே ஒரு 4 பாட்டு போன பிறகு கேட்பாரு, எப்படி லட்சுமி அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கே நீ, உன்னு வீட்டுல எப்படி நீ இப்படியே இருக்க அப்படின்னு கேட்பாரு.
நான் சொல்லுவேன், எப்படி இருக்கணும்ப்பா அப்படின்னு கேட்பேன். இல்ல அப்படியே சிரிச்சுட்டு நீ பாட்டுல ஆடிட்டு பாடிட்டு சிரிச்சுட்டு இப்படியே இருக்கே, எந்த கஷ்டம் அதெல்லாம் வெளிக்காட்டி ஸ்டேஜ்ல இது வந்து வேலை இடத்துல வந்து என் வீட்டுல மாமியார் அடிச்சுட்டாங்க, என் தம்பி என்னை கூப்பிட்டு உதைச்சான், இது பண்ணான் அதை பண்ணான்னு சொல்லிட்டு நம்ம வந்து அழுதுட்டு இருக்க கூடாது. புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில ஸ்டேஜ்னா ஸ்டேஜ்ல எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருப்பேன். எதையுமே மைண்ட் பண்ண மாட்டேன். எல்லாம் உள்ளுக்குள்ள பின்னாடி கூட சொல்லுவாங்க, என்ன இப்படி ஆடிட்டு இருக்குது, இப்படி பாடுது, இப்படி செய்யுது அப்படின்னு. I never mind. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தான். அங்க வந்துட்டு வீட்டு பர்ஃபார்மன்ஸை காட்டக்கூடாது, வீட்டோட முடிச்சிடலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வீட்லயும் அந்த பர்ஃபார்மன்ஸும் கிடையாது. வீட்டுல எல்லாருமே ஜோவியலா இருக்கிறதுனால தான், சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால தான் நான் நல்லா டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கேன். இன்னமும் டிராவல் பண்ணுவேன்.
இப்போ வந்து பாட்டி அம்மா, அதுக்கப்புறம் இப்போ உங்களை அம்மான்னு கூப்பிட ஒரு பொண்ணு, அவங்க இவ்வளவு பெருசு உங்க முன்னாடி உங்களுக்கு ஈக்குவலா வளர்ந்து நிற்கும் போது
கண்டிப்பா. ஐயோ, அதை ஞாபகப்படுத்தாதீங்க. அதாவது ஓ அம்மா வயிட்டப்பா, ஆமா இல்ல அம்மா வயிட்டோம்ல அப்படின்ற மாதிரி இருக்கு.
அது உங்களுக்கு ஈக்குவலா வளர்ந்து நிக்கிறாங்க.
அதான்
இப்போ உங்களுக்கே அட்வைஸ் பண்ற அளவுக்கு வளர்ந்து நிக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சில விஷயம்லாம் அதெல்லாம் சொல்லி ஆகணும். என் பொண்ணு வந்து எனக்கு லைக் என்னோட ஃப்ரெண்டு தான் சொல்லணும். அவளை ஜென்ரலா எல்லாரும் சொல்ற மாதிரி எல்லாம் இல்லை, கண்டிப்பா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான். நிறைய விஷயத்துல எனக்கு என்கிட்ட சொல்லுவா, அம்மா இதை பண்ணும்மா அதை பண்ணும்மா. இல்லை இப்போ நான் வந்து இவ்வளோ இப்போ வரும்போது கூட, அம்மா இது பாரும்மா, இந்த சீக்ஸ்ல இது போட்டு கரெக்டா இருக்காம்மா, அம்மா நான் கண்ணில் இதை வச்சிருக்கோம் அம்மா, அதை கொஞ்சம் லைட்டா கம்மி பண்ணுங்கம்மா, அம்மா இதை பண்ணுங்கம்மா, அதை பண்ண ஹேர் ஸ்டைல் இப்படி விட்டுக்கோங்கம்மா, இதே தான். ஸோ எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு, என் ஹஸ்பண்டுக்கு அடுத்தது என்னோட ஃப்ரெண்டு என் பொண்ணு தான். கண்டிப்பா அதை நான் மறக்கவே முடியாது. அவ்வளோ அழகான பொண்ணு எனக்கு. நல்லா பாடுவா, அவளும் நல்லா பாடுவா, ரொம்ப கியூட். அவ ரொம்ப செல்லம் பண்ணிக்கிட்டே இருப்பா வீட்டுல. அது கல்யாணம் ஆகி போவான குழந்தை பிறந்தாலும் நான் கொஞ்சிக்கிட்டே தான் இருப்பேன். அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி நாங்க.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி மேம். மேலும் மேலும் நீங்க வளர அக்னி நியூஸ் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் ma'am.
Thank you so much.